ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாம்பார் பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு, இந்த பொடி குருமா, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது 2 நாள் நான் வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் பொடி உங்களுக்கு நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது, அதிகமாகவும் வரும். இதுக்கு தேவையான பொருட்கள் 1/2 கிலோ குண்டு மிளகா பாருங்கள். இந்த மிளகா வந்து ரொம்ப நல்லது. இதோட தனியா ஒரு 1/4 கிலோ, 2 ஸ்பூன் வெந்தயம், 25 கிராம் மிளகு, 25 கிராம் ஜீரகம், 2 ஸ்பூன் கடுகு. இது எல்லாமே நான் வந்து கடாயில் லேசாக வறுத்து எடுத்துக்கணும். துவரம்பருப்பு 100 கிராம், கடலைப்பருப்பு ஒரு 1/4 கப், கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாமே வறுத்து எடுத்துக்கிறீங்க, ரொம்ப கருகக்கூடாது. ஆற வச்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து மிஷினில் நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். இதோடு நான் விரலி மஞ்சளையும் அரைச்சிக்கிறேன். ஏன்னா மஞ்சள் பொடி நமக்கு வீட்டில் எல்லாத்துக்கும் தேவைப்படும். அதனால் மஞ்சள் பொடி தனியாக தாங்க அரைப்பேன். இப்போ மிஷினில் அரைச்சிட்டு வந்ததை பார்க்கலாம். இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுட்டு நீங்கள் வந்து டெய்லி நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.